எழுத்தாளர் பைரவன் அவர்களே வணக்கம்.
வணக்கம். என்ன அன்னைக்கு அடுக்கு மொழியிலே திட்டுற? என் மேல கோவமா?
ஆமா, கோவம்தான்.
நான் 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 எனக்கு என்ன என்ன தப்பு செய்தேன்?
நீங்க செஞ்சிருக்கிற தப்புக்கு மன்னிப்பே கிடையாது.
ஓ அங்க வந்துட்டியா, அங்க வந்துட்டியா? ஓ புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு.
எங்கிட்டயே மறைக்க பாத்தீங்களே, நடக்குமா? என்னைக்காவது ஒரு நாள் உண்மை தெரியாம போயிடாத எழுத்தாளரே.
எழுத்தாளனு மாலினி, நான் என்ன செய்வேன்? நான் எவ்வளவு புத்திசாலித்தனமா நடந்தாலும் என்னுடைய செவ்வாய்க்கிரகம் சமயத்துல காலை வாரி விட்டுடுதே. இதெல்லாம் நான் வேணும்னா செய்யறேன். ஏன் போராத காலம், என்ன மன்னிச்சுக்க.
இந்த ஆண்களே இப்படிதான், முதல்ல தப்பு செய்யறது அப்புறம் மன்னிப்புங்கிறதும்.
அடாடா, ஏமா எல்லா ஆணையும் சொல்ற? என்ன மாதிரி மானத்துக்கு மரியாதை கொடுக்கறவன் தான் மன்னிப்பு கேட்கறான்.
எதுக்காக விஷயத்தை மறைக்கணும், மன்னிப்பு கேட்கணும்? அந்த நல்ல விஷயத்துல மட்டும் எனக்கு பங்கு இல்லையா என்ன?
நல்ல விஷயமா? நீ எங்க வர்ற எங்க வர்ற?
ஒண்ணும் தெரியாத பப்பா. நீங்க சொல்லலைன்னாலும் நான் பேப்பர்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
பேப்பர்லையா?
ஆமா, நாளைக்கு நம்ம ஊர்ல இந்த பைரவனுக்கு பாராட்டு விழா நடக்க போகுதுன்னு பேப்பர்ல கொட்டை எழுத்துல போட்டிருக்கு. இந்த பாருங்க. இத பார்த்ததுல இருந்து எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுங்களா? அம்மா, இது ஏன் என்கிட்ட சொல்லாம இருக்கீங்க?
நீ இதை சொன்னியா? நான் எதையே நினைச்சு திணறிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறேன். ஆஹா, அப்பாடா. இந்த பார் மாலினி, எனக்கு விளம்பரம் பிடிக்காதுன்னு தான் உனக்கு தெரியுமே. என்னமோ வந்தாங்க, உங்களுக்கு பாராட்டு விழா கொண்டாடணும்னு சொன்னாங்க. அட சரிதான் போங்கய்யா, வர்றேன் போ அப்படின்னு மனமில்லாம ஒத்துக்கிட்டேன். இந்த சின்ன விஷயத்த உங்ககிட்ட சொல்லுவானேன்னு சும்மா இருந்துட்டேன்.
எதுங்க சின்ன விஷயம்? உங்களுக்கு பாராட்டு விழான்னு எனக்கு சந்தோஷம் இல்லையா? என்னங்க, நானும் விழாவுக்கு கூட வர்றேங்க.
என்னது கூட வர்றியா?
ம்,
ஐயோ வேண்டாம் வேண்டாம், எக்கச்சக்கமான கூட்டமா இருக்கும். அதுவும் எனக்கு பாராட்டு விழான்னா சொல்லணுமா? ஊர்ல உள்ள ஆளெல்லாம் அங்கதான் இருப்பாங்க. வேண்டாம், நான் சொல்றதை கேளு. அடுத்த மாசம் எனக்கு பொன்னாடை போத்த போறாங்களாம். அதை வேற வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் சரி வர்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன். அப்ப வந்தீங்கன்னா உன்னை பக்கத்துல உட்கார வச்சு உனக்கு ஒரு பொன்னாடை போத்த சொல்லுவேன். அது இல்லாம இப்ப நீ கர்ப்பமா வேற இருக்கிற, வீட்டுல இருமா.
அதெல்லாம் முடியாது, நானும் தான் வருவேன்.
அடாடாடாடா, நான் சொல்றதை கேளு. அந்த நெரிசல்ல வந்து கஷ்டப்பட்டீங்கன்னா அப்புறம் குழந்தை நசுங்கி பிறக்கும்.
போங்க.